ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கான நான்கு கட்ட தேர்தல்கள் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்றதே ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இப்போ இந்த நான்கு கட்ட தேர்தலில் இருநூத்தி எழுபது தொகுதிகளுக்கு கிட்டத்தட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிட்டனால இப்போ ஒரு நம்பர் கேம் ஆரம்பமாயிருக்கு. என்ன விதமான நம்பர் கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த தேர்தல்களில் இதுவரைக்கும் எங்களுக்கு தேவையான பெரும்பான்மையை நாங்கள் எட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அரசியல் சாணக்கியன் திரு amithsha அவர்களும், இன்னொரு பக்கம் இல்லை இல்லை தொடக்கத்துல நானூறுன்னு சொல்லி வந்த பாஜக இதுவரைக்கும் நூறு தொகுதிகளை கூட இன்னும் வெற்றி பெறல, நாங்க தான் வெற்றிக்கு தேவையான இருநூத்தி எழுபது அப்படின்ற மேஜிக் நம்பரை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியும் மாறி மாறி இந்த நம்பர் விளையாட்டுக்குள்ள விளையாண்டுகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது, என்ன மாதிரியான நம்பர் விளையாட்டு, இந்த சதுரங்க ஆட்டம் எதை நோக்கி நகருது அப்படின்றத நாம இந்த நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இது உங்கள் அரசியல் பலகு. நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்ப காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக ஆரம்பிச்சிச்சு. ஒரு டீசல் இன்ஜின் மாதிரி Tamilnadu டில் தான் அதை நம்ம ஆரம்பிச்சே வச்சோம். கச்சத்தீவு வளர்ச்சி திட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்மூத்தான வேகத்தில் ஆரம்பித்த இந்த பிரச்சார யுக்தி முதற்கட்ட தேர்தல் முடிஞ்ச அடுத்த கணமே தன்னுடைய வேகத்தையும் கூட்டுச்சு, தன்னுடைய பிரச்சார யுக்தியையும் மாற்றினாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதில் சூப்பர் ஸ்டார் யாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா CONGRESS கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்பா எப்படி நீ அப்படி சொல்ல அப்படின்னு சொல்லி யாரும் கமெண்ட்ல வந்து கொதிக்காதீங்க. என்ன காரணம்னு சொன்னால், இந்த தேர்தலினுடைய ஆரம்ப புள்ளியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamilnadu டைய தேர்தல் வரைக்கும் கச்சத்தீவினுடைய விவகாரம் முக்கியத்துவம் பெற்று ஒரு மாதிரி போய் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரதமர் மோடி அவர்களே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CONGRESS கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை போன்று உள்ளது அப்படின்னு சொல்லி தன்னுடைய முதல் பால போடுறாரு. இங்கிருந்து தான் ஆட்டமே சூடு பிடிக்குது. எனது எங்கள் தேர்தல் அறிக்கை இப்படி இருக்கா, எப்படி நீங்க இந்த மாதிரி விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி CONGRESS கட்சி எதிர்வினையாற்ற, அதற்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா CONGRESS ஐ பிரதமர் மோடி தொடர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஐபிஎல் கேம்ல இருக்கிற மாதிரி. எப்படின்னு பாத்தீங்கன்னா, CONGRESS கட்சி ஆட்சிக்கு வந்தால் அதை பண்ணிடுவாங்க, CONGRESS கட்சி ஆட்சிக்கு வந்தா இதை பண்ணிடுவாங்க, எரும மாடை புடுங்கிடுவாங்க, தாலியை கூட புடுங்கிடுவாங்க, கிரிக்கெட்ல அவங்க நினைக்கிற ஆளுங்களை கொண்டு வந்து உள்ள வச்சிருவாங்க, பட்ஜெட்ல அவங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமாக கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இதை பத்தி பேச்சு பேசியிருக்காரு. அதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேலே போய் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது சட்டத்தை நீக்கிடுவாங்க, ராமர் கோயில் விவகாரத்தை கூட மறுபடியும் வழக்கு மூலம் சந்திப்பாங்க. நாம பேசிக்கிட்டு இருக்க இந்நாளில் ஒரு கட்டத்தை தாண்டி ஒரு ஸ்டெப் மேலேயே போய் சமாஜ்வாதி மற்றும் CONGRESS கூட்டணி ஆட்சி அமைத்தால் புல்டோசரை கொண்டு ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள் அப்படின்ற லெவலுக்கு போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் மா பசுவதையை நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம், தலைகீழாக கட்டி தொங்க விட்டுருவோம், நானூறு சீட்டு நாங்கள் ஜெயிச்சா காஷ்மீரை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டுருவோம்னு சொல்லி எக்கச்சக்கமாக இறங்கியும் ஏறியும் அடிக்கிறாங்க பாஜக. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா CONGRESS கட்சி சற்று நிதானமாகவே ப்ளே பண்ணுறாங்க. அதே நேரத்தில் கவுண்டர் அட்டாக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வைக்கிறாங்க. இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, நாட்டில் பொருளாதார வீழ்ச்சி, சீனாவினுடைய ஆக்கிரமிப்பு, பத்து வருடங்களாக எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களையும் BJP எடுத்து சொல்லலை, பெட்ரோல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு, ஜிஎஸ்டி வரம்பு உயர்வு அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் உச்சாணி கொம்பா ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இளைஞர்களுக்கு டிப்ளமா முடிச்சவங்களுக்கு ஒரு லட்சம், பெண்களுக்கான உதவித்தொகை இப்படின்னு சொல்லி பாதி தேர்தல் முடிந்த நிலையில பத்து கிலோ ரேஷன் அரிசி வரைக்கும் CONGRESS உம் ஒரு பக்கம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மாதிரியான ஆடுபுலி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போது தான் பாத்தீங்கன்னா டெல்லியினுடைய முதல்வர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க வெளியே வர்றாங்க. வந்த உடனே கெஜ்ரிவால் போட்ட முதல் பந்து பாத்தீங்கன்னா கூகுளி. இது வரைக்கும் யாருமே தொடாத ஒரு ஜோனை வந்து தொட்டாரு கெஜ்ரிவால். பாஜகவில் ஒரு எழுதப்படாத ஒரு சட்டம் இருக்கு. எழுபத்தஞ்சு வயசு பாஜகவில் ஒருத்தங்க ஆயிட்டாங்கன்னா இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு சொல்லி எழுதப்படாத ஒரு சட்டமாக அதை வைத்து அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திரு அத்வானி அவர்கள், திரு முரளி மனோகர் ஜோஷி, நமக்கு பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய திரு எடியூரப்பா, இப்படி பல்வேறு தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயதை காரணம் காட்டி அரசியல்ல இருந்து ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது. ஆனால் இந்த விதி எழுதப்படாத விதி தான். அந்த விதியின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு நீங்க வாக்களிச்சீங்கன்னா அடுத்த வருஷம் அவருக்கு எழுபத்தஞ்சு வயசாயிரும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூகுளியை தூக்கி போட்டார். சாதாரணமாக யார் எந்த விஷயத்த சொன்னாலும் பதில் சொல்லாமல் காலம் தாழ்த்தும் பாஜக, இல்லை கண்டுக்காம விடுற பாஜக பதறி தான் போச்சு இந்த கூகுளி பந்தலினே சொல்லணும். உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா amithsha அவர்கள் இல்லை இல்லை பிரதமர் மோடி தான் எப்போதும் பிரதமராக இருப்பார் அப்படின்னு சொல்லி பதில் சொல்ல, இன்னொரு பக்கம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் சொல்ல, யோகி ஆதித்யநாத்தும் பதில் சொல்ல, இப்படி ஒரு பந்தை கெஜ்ரிவால் போடுவாரு அப்படின்னு சொல்லி யாருமே யோசிக்கல. இப்ப இதுல இன்னொரு விஷயம் துணை செய்தியா என்ன இருக்குன்னா, இன்னொரு விவகாரத்தையும் கெஜ்ரிவால் சேர்த்து தான் போட்டிருக்காரு பந்துல. மோடி மீண்டும் பிரதமரானால் யோகி ஆதித்யநாத் அவர்களை வந்து எடுத்துருவாரு அப்படின்ற பாலத்தையும் சேர்த்து தான் போட்டாரு. பிரதமர் மோடி அவர்களுடைய விவகாரத்துல பதிலாற்றிய அனைவரும் யோகி ஆதித்யநாத் விவகாரத்தில் எந்த பதிலும் சொல்லலை. இப்போ கெஜ்ரிவால் அதை பிடிச்சிக்கிட்டாரு. பாத்தீங்களா, இந்த விவகாரத்துக்கு பதில் சொன்னவங்க யோகி ஆதித்யநாத் விதத்தில் பதில் சொல்லலை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த பந்தையும் சேர்த்து பிடிச்சுக்கிட்டாரு கெஜ்ரிவால். இன்னொரு பக்கம் இந்த பக்கம் நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் விளையாட, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Mamata Banerjee அவங்க பங்குக்கு அவங்க சும்மா இருப்பாங்களா? மாநில அளவில் நாங்கள் வந்து என்னதான் மோதிக்கிட்டாலும் தேசிய அளவில் நாங்கள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பிரதமர் மோடிக்கு ஒரு பக்கம் பெரிய சவாலாகவே இருக்காங்க. பீகாரில் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் அவர் மாட்டுக்கு அவர் ஒரு பக்கம் போட்டு பின்னி எடுக்கிறாரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி மற்றும் amithsha அவங்க ரெண்டு பேரையும் தாண்டி நீங்க பிரச்சாரத்தில் இன்னொரு முகத்தை பார்க்கவே முடியாது. குறிப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் யோகி ஆதித்யநாத் அவர்கள் இந்தியா முழுவதும் பிரச்சாரம் செஞ்சாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க பெரும்பாலும் உத்தரப்பிரதேசத்தை தாண்டி வெளியே வரவே இல்லை. எங்கும் எதிலும் பிரதமர் மோடி மற்றும் amithsha அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சார முகங்களாகவே காட்டப்படுது. ஆனால் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் பேச்சாளர்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஏன்னா ஒரு பக்கம் Rahul Gandhi, பிரியங்கா காந்தி, அதை தாண்டி இந்த சைடு Mamata Banerjee, அந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால், இந்த பக்கம் தேஜஸ்வி யாதவ், மு க ஸ்டாலின், கம்யூனிஸ்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நெஞ்சமும் பஞ்சம் இல்லாமல் ஏகப்பட்ட பேர் இந்தியா கூட்டணி சார்பாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி மற்றும் amithsha அவங்க ரெண்டு பேர் தான் கொள்கையை வகுக்கிறாங்க, அவங்க மட்டுமே வந்து ப்ரொஜெக்ட் ஆவாங்க அப்படிதான் சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நம்பர் விளையாட்டுக்கு வருவோம். இந்த நம்பர் விளையாட்டுல என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானூறு சீட்டுகளை வெல்வோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச பாஜக வெறும் நூத்தி ஐம்பது சீட்டுல ஜெயிக்கிறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லி CONGRESS இனுடைய எம்பி தலைவர் Rahul Gandhi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயத்தை தூக்கி போடுறாரு. இன்னொரு பக்கம் திரிணாமுல் CONGRESS தலைவர் Mamata Banerjee தன் பங்குக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவிற்கு இந்த தேர்தலில் நூத்தி தொண்ணூறு முதல் நூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட்டு வரை மட்டுமே கிடைக்கும், இந்தியா கூட்டணி முன்னூத்தி பதினஞ்சு இடங்கள்ல வெல்லும், ஆட்சி அமைக்கும்னு சொல்லி அவங்க அவங்க பங்குக்கு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வந்தவன அவர் சொன்னது என்னன்னா, நான் தேர்தல் ஆலோசகர்களிடம் தொடர்ந்து பேசினேன், எனக்கு கிடைச்ச டேட்டாஸ் படி பாஜக இருநூத்தி முப்பது இடங்களுக்கு மேல ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி அவரு அவங்க பங்குக்கு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டார். amithsha அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எங்களுக்கு தேவையான இருநூத்தி எழுபது தொகுதிகளை ஜெயிச்சிட்டோம், இப்ப நாங்க நானூறுன்ற இலக்கை நோக்கி நகர்றோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. CONGRESS கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி தான் முன்னிலையில இருக்கு, பாஜக இருநூறு தொகுதிகளை கூட தாண்டாது, தோல்வி பயம் மற்றும் பதட்டத்தால பாஜக தலைவர்கள் இப்படியான நம்பர்களை கூறி வாக்கு சேகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. CONGRESS கட்சியினுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் ரசீத் அல்வி அவர் என்ன சொல்றாருன்னா, நானூறெல்லாம் மறந்துருங்க, பாஜகவால இருநூறு தொகுதிகளை கூட வெல்ல முடியாது, வாக்கு இயந்திரத்துல ஏதாவது விளையாடினால் மட்டுமே அவர்களால இருநூறு தொகுதிகளை தாண்ட முடியும்னு ஒரு பெரிய குண்டையே போட்டிருக்காரு. சரி, amithsha ஏன் இப்ப இப்படி பேசுறாரு அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். தேசிய அரசியல் பார்வையாளர்கள் சிலர் தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்னரே நானூறு தொகுதிகளை வெல்வோம் என்பதை அடிக்கடி சொல்லி வந்தனர் பாஜக தலைவர்கள். பாஜக தான் மீண்டும் வெல்ல போகுது அப்படின்ற ஒரு பிம்பத்தை மக்கள் மனசுல பதிய வைத்து அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை செய்யலாம் அப்படின்றதான் அவங்களோட திட்டம். அந்த திட்டத்தை தான் இப்ப amithsha ரெண்டாவது முறையாக பயன்படுத்துறாரு. எப்படின்னா, இதுவரைக்கும் நடந்து முடிஞ்ச தேர்தல்கள்லயே நாங்க பெரும்பான்மைக்கான எண்ணிக்கையை ஜெயிச்சிட்டோம், ஸோ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை, எனவே எங்களுக்கு வாய்ப்பளிங்க அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு அழுத்தத்தை amithsha அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாஜக நிர்வாகிகள் நினைக்கிறாங்க, அரசியல் விமர்சகர்களும் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போக பாஜக நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, amithshaவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அரசியல் சாணக்கியர், அவர் விஷயம் தெரியாமலாம் இந்த விஷயத்தை சொல்லியிருக்க மாட்டாரு, அவருக்கு இந்நேரம் வந்து உளவுத்துறைக்கான கருத்து கணிப்புகள்லாம் வந்திருக்கும், எனவே amithsha சொல்றதுதான் சரி, பெரும்பான்மையை ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி பாஜக நிர்வாகிகளும் அரசியல் விமர்சகர்களோ இல்ல மக்கள் மத்தியில இப்படி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி வாக்குகளை அறுவடை பண்ணலாம்னு சொல்லி நினைக்கிறார் amithsha அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் நினைக்கிறாங்க.
இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவை இரநூறுல நாங்கள் கம்ப்ரஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எப்படியும் எங்களுக்கு தேவையான இடங்களில் முந்நூறு சீட்டு வரைக்கும் நாங்கள் சாதாரணமாக ஜெயிச்சிருவோம், அதனால் அடுத்து எங்கள் ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி இந்தியா கூட்டணி தலைவர்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக போயிட்டு இருக்காங்க. பத்திரிகையாளர் மணி ஒரு அனுபவம் நிறைந்த பத்திரிகையாளர். அவர் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பார். ஜூன் நாலாம் தேதி யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்க அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்குவோம். ஆனால் இந்த தேர்தல் அடுத்த நூறு வருடங்களுக்கு பேசப்படும். ஏன் அப்படின்னா, ஒரு பிரதமர் அவர்கள் இந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி இந்திய வரலாற்றில் ஒரு பிரச்சார முறையை ஏற்படுத்தியதே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட இனத்தையும் இந்த மாதிரியாக இறங்கியும் ஒரு பிரதமர் பேசுவார் நாங்கள் நான் இதுவரையும் பார்த்ததே கிடையாது. எனவே வெற்றி தோல்வி முக்கியமல்ல, அடுத்த நூறு வருடங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பொது தேர்தல் பேசப்படும் அப்படின்ற ஒரு செய்தியை அடிக்கடி பதிவு பண்ணுவார். உண்மைதான், நாம் வாழக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு தேர்தலை நம்ம பார்த்துட்டோன்றது நல்ல விஷயம் தான். இல்லைன்னா நம்ம வரலாற்றை தான் படிச்சிருக்கணும். வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் போவதற்கு பாஜக தயாராக இருக்கிறது. அதே வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் சென்று பாஜகவின் வெற்றியை தடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியும் தயாராக தான் இருக்கிறது. அரசியல் களம் அனல் பறக்குது. ரேபரேலி, அமேதி, உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி கோயில், புல்டோசர் அரசியல்னு சொல்லி அடுத்தடுத்து அரசியல் களங்கள் நாணயக்கட்டுக்கு மேலே அனல் பறக்குது. தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த விவகாரத்தில் நாங்கள் அப்டேட்டை கொடுத்துட்டே இருக்கோம். நாங்களாக எந்த செய்திகளையும் எங்களுடைய சொந்த கருத்துக்களாக தெரிவிப்பதில்லை. பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளை மட்டுமே நாங்கள் கருத்துக்களாக தெரிவிக்கிறோம். எங்களுடைய Theedhum Nandrum சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை கொடுப்பதன் மூலமாக இது போன்ற செய்திகளை தொடர்ந்து வழங்குவதற்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி.